வணக்கம் மக்களே. பிசிசிஐ கழட்டிவிட்ட முக்கிய வீரர் இனி அவருக்கு இந்திய அணில வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜான்வரி பதினொன்னாம் தேதி தொடங்க போற ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மூணு போட்டி கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான அணியை பிசிசிஐ அறிவிச்சிருந்தாங்க. rohit sharma, virat kohli இந்திய அணிக்கு திரும்பியதுனால ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா இளம் வீரரான இசான் கிசான் அணியில இல்லாததுனால ரசிகர்கள் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. பிசிசிஐயோட இந்த தேர்வு ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலுமே இசான் கிசான பிசிசிஐ ஓரம் கட்டுறதாகவே ரசிகர்கள் கருதுறாங்க. ஆனா உண்மை அது இல்ல. கே எல் ராகுல், ஸ்ரேயாஸ் ஐயர், ரவீந்திர ஜடேஜா, பும்ரா மற்றும் முகமது சிராஜ் இவங்களோட சேர்த்து இசான் கிசானுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவலும் வெளியாயிருக்கு. இருந்தாலும் ரசிகர்கள் அதை நம்ப மறுக்கிறாங்க. ஏன்னா இசான் கிசானை பொறுத்த வரைக்கும் தென்னாப்பிரிக்கா தொடருக்கான டெஸ்ட் தொடர்ல இருந்து அவரு விலகிட்டாரு. அவரு மனசோர்வு காரணமா இந்த முடிவை எடுத்திருக்காரு அப்படின்னு cricket ல இருந்து கொஞ்ச நாள் இடைவெளி தேவை அப்படின்னு முடிவெடுத்திருக்காரா. அதனால பிசிசிஐ அவரை டி டுவெண்டி அணியில இருந்து நீக்கல அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. கடந்த ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பாத்தீங்கன்னா இசான் கிசான் எல்லா தொடர்கள்லயும் இந்திய அணியில ஒரு வீரரா விளையாடிட்டு வராரு. ஆனா அணியில அவருக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. ஜான்வரி தொடக்கத்துல பாத்தீங்கன்னா மூணு டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகள் கொண்ட இலங்கை தொடரோட பயணம் தொடங்குச்சு அவருக்கு. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சொந்த மண்ணுல அடுத்தடுத்த தொடர்கள், ஐம்பது ஓவர் உலக கோப்பை இப்படின்னு அணியில இடம்பெற்று இருந்தாலுமே சுப்மன் கில் மற்றும் கே எல் ராகுலோட வருகையின் காரணமா இசான் கிசானுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி தொடர்லையும் இசான் கிசானுக்கு வாய்ப்பு வழங்கப்படாதது அவரோட ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம்.